எல்லாருக்கும் வணக்கம் ஓகே யா இன்னும் ஓகே ஏழு மாதம் முன்னாடி இதே மாதிரி ட்ரெய்லர் லான்ச் இவெண்ட்டில் இந்த மாதிரி ஸ்டேஜில் என்னை ஏற்றி விட்டாங்க அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்டேஜில் ஏறினது அதுக்கு முன்னாடி நான் ஏறினதே இல்லை இருந்து இன்னைக்குள்ளே நிறையா நடந்துருச்சு இட்ஸ் பின் அ ஃபேரி டேல் ட்ரெய்லர் லாஞ்சப்போவும் நர்வஸாக இருந்தேன் இப்பவும் கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன் ஆனால் கொஞ்சம் கம்மி நர்வஸாக இருக்கேன் நினைக்கிறேன் அப்போ நிறையா தலையாட்டினா இப்போ கம்மி ஆட்ட போகிறேன் ஸோ அப்போது லாஸ்ட் டைம் நான் ஸ்டேஜ் ஏறினப்போ ஒரு சின்ன எடிட் மானிட்டரில் நாங்கள் ஃபியூ பீப்புள் ஹேட் ஜஸ்ட் வாட்ச் த ஃபில் ஓவர் அண்ட் ஓவர் அகேன் அத் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பதிமூணு ஃபில்ம் ஃபெஸ்டிவல்ஸ் போயிருக்கோம் நிறையா நிறையா நாடுகள் ட்ராவல் பண்ணியிருக்கு இந்த படம் நான் நிறையா நாடுகள் ஃபர்ஸ்ட் டைம் என் பாஸ்போர்ட்டில் இவ்வளோ வாட்டி ஸ்டாம்ப் ஆயிருக்கு ஸோ பேங்காக் தான் ஒரே ஒரு வாட்டி முன்னாடி போயிருந்தேன் இப்போ நிறையா ஸ்டாம்ப் வந்துருச்சு பாஸ்போர்ட்டில் ஸோ இப்போ ஆல் ஆஃப் திஸ் ஹஸ் ஹேப்பண்ட் இட்ஸ் பின் அ ஃபேரி டேல் இட்ஸ் பின் அ ஃபேரி டேல் வித் அவுட் அ பிரின்ஸ் பேட் கேர்ள் இஸ் மை எவ்ரி திங் பிரின்ஸ் எக்ஸப்ட் ஃபார் பிரின்ஸ் பட் ஸோ இப்போது சாரி யா ஸோ இட்ஸ் பின் மீ அண்ட் பேட் கேர்ள்ள்ள் அண்ட் மை லவ்லி டீம் ஐ வ் ஆல்வேஸ் பின் அண்ட் அண்டர் கான்ஃபிடென்ட் அண்ட் ஆங்ஷியஸ் அண்ட் நர்வஸ் பர்சன் பேட் கேர்ள்ள்ள் வந்து என்னை இன்னும் பெரிய மேடைகளுக்கு எடுத்துகிட்டு போய் என்னோடய அண்டர் கான்ஃபிடென்ஸையும் ஆங்ஸைட்டியும் இன்னும் பெரிய ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போய் ஹெல்ப் பண்ணியிருக்கு தேங்க் யூ வெட்டரி சார் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரெய்லர் லான்ச் ஆன த்ரீ டேஸ்லேயே நாங்கள் டேம் கிளம்பி போயிட்டோம் ஸ்ருத்தி எனக்கு ஸ்வெட்டர்லாம் க கடன் கொடுத்தாங்க டேம் கிளம்பி போனோம் அங்கே வந்து பயங்கர குளிரில் வந்து எல்லாருக்கும் எங்கள் படத்தை காமிச்சோம் அங்கே வந்து எல்லா யூரோப்பியன் மூவிஸ் ஆர்ட் ஹவுஸ் மூவிஸ்லாம் பயங்கர சீரியஸாக இருந்துச்சு நாங்கள் மட்டும் ஊவா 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 ஊவாருன்னு ஒரு படம் பயங்கர கேலப்பான மியூசிக்கோட ஒரு படம் ஸ்க்ரீன் வெளியிலலாம் எங்கள் இது மட்டும் தெரிக்கும் நான் மறக்கவே மாட்டேன் பேட்டேஸ் ஸ்க்ரீன் நம்பர் செவனில் எங்கள் படம் ஃபஸ்ட் டைம் பிரிமியர் ஆச்சு ராட்டர்டேமில் அப்போது அதே ஸ்க்ரீனில் எங்களுக்கு முன்னாடி காஸ்தா கவர் படம் ஸ்க்ரீன் ஆச்சு அவர் அவரோட அவர் அங்கே உட்காந்துட்டு இருந்தார் அடுத்த ஸ்க்ரீனிங் என்னது நானும் அதே இதில் உட்கார்ந்தேன் ஸோ அப்போது வந்து என் ட்ரெய்லர் வந்து குப்பை படம் அது இது நீங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும் ஆனால் அங்கே நான் வந்து யூனோ கிரேட் திங்ஸ் மேஜிக்கல் திங்ஸ் ஹேப்பன் டு மீ அதெல்லாம் நடந்ததுனால தான் என்னால் ஐ வாஸ் ஏபிள் டு சர்வைவ் எவ்ரி திங் தட் வாஸ் பீங் செட் அபவுட் மை ட்ரெயிலர் ஐம் ஐ எம் ஸோ ஸோ கிரேட்ஃபுல் எங்களுக்கு அங்கே ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைக்கிது இங்கே வந்து ஏதோ சொல்கிறாங்க அந்த மாதிரி எல்லாமே யூனோ ஒரு ஸ்பிளிட் ஸ்க்ரீனில் நடந்துட்டு இருந்துச்சு இட்ஸ் இட்ஸ் அ வெரி ஸ்ட்ரேஞ்ச் அண்ட் சரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போது பேக் கேர்ள் நிறைய ராட்டடாம்லேயும் நிறையா ஃபெஸ்டிவல்ஸ் ட்ராவல் பண்ணிவிட்டு ஜப்பானில் ஜாக்கி சண்ட் குப்தா மாதிரி எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்து ஃபைனலி இப்போது பிறந்த வீட்டுக்கு வந்திருக்கு அண்ட் ஹோப்ஃபுல்லி பேட் கேர்ளாக இருந்தாலும் குட் கேர்லாக இருந்தாலும் மதர் ஷுட் ஆல்வேஸ் பி நர்ச்சரிங் மதர்ஸ் ஆர் வெரி நர்ச்சரிங் ஸோ வி ரியலி ஹோப் தேட் வீல் கெட் வார்ம்த் அண்ட் சப்போர்ட் ஃப்ரம் பீப்புள் ஈவன் இஃப் யூ டிஸ்அக்ரி வித் இட் அக்செப்ட் பண்ணிக்கோங்க தட் பீ ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் நேரட்டிவ்ஸ் எல்லாருமே எக்ஸிஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் உரிமை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க அண்ட் ஓப்பன் மைண்டோட தேட்டர் வாங்க செப்டம்பர் ஃபிஃப்த் நம்ம ஊரில் வந்து மண்ணையும் பொண்ணையும் காப்பாற்றுறோம்னு சொல்கிறவங்க தான் வந்து இந்த படத்தை தயாரித்தவரும் இந்த ட்ரெய்லரை ஷேர் பண்ணவங்களும் என்னோடய ப்ராஜெக்டை சப்போர்ட் பண்ணவங்களோட ஃபேமிலியோட அவங்க வீட்டு பெண்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவங்களோட பாலிட்டிக்ஸ் எங்கே இருக்குது அவங்க மைண்ட் அவங்க மனநிலை சரியா இல்லை அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஸோ பீப்புள் ஆர் ட்ரிகர்ட் பை உமன் ஹேவிங் டிசையர்ஸ் அவங்க வந்து நம்ம எல்லா படத்துலேயும் பார்த்துட்ருக்கோம் பெண்களை எப்படி காமிக்கிறாங்கன்னு அவங்க வந்து செக்ஸ் ஆப்ஜெக்ட்ஸாக இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை செக்ஷுவல் பீயிங்ஸாக இருக்கிறது தான் அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அவங்களுக்குன்னு டிசைர் இருக்கிறது தான் ப்ராப்ளமாக இருக்குது அண்ட் ஐ ஃபீல் இட்ஸ் அபவுட் டைம் வி சேஞ்ச் தேட் பட் நாங்கள் இந்த படத்தில் வந்து ஒரு நிறைய பேர் வந்து இல்லை செக்ஷுவாலிட்டி ப்ராப்ளம் இல்லை ஏஜ் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க டு அட்ரஸ் தட் பாயிண்ட் எஸ் இட்ஸ் வெரி வேலிட் பட் Uh, legal age of consent uh, for a woman uh, for all uh, humans is uh, 18, but that is meant for. அவங்களோட ப்ரொடெக்ஷன்காக அவங்களோட தற்காப்புக்காக அதை வந்து அவங்களை இன்னும் ஹேர்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நேச்சுரலாக வர பயாலஜிக்கலாக ரொம்ப இயற்கையாக வர ஒரு விஷயத்தை இன்னும் டீமனைஸ் பண்ணக்கூடாது இன்னும் ஸ்டிக்மட்டைஸ் பண்ணக்கூடாது யூ த லா எக்ஸிஸ்ட் டு ப்ரொடெக்ட் தெம் வீ டென் யூஸ் தட் டு ஃபர்தர் ஹர்ட் தெம் ஆர் மேக் தெம் ஃபீல் லைக் த கிரேஸி பீப்புள் இட்ஸ் அ வெரி நார்மல் பார்ட் ஆஃப் க்ரோயிங் அப் ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிறது எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு மொமெண்ட்டோ அதே மாதிரி பர்சன்ஸ் கம்மிங் ஆஃப் Age blooming into uh, romance and sexuality is a very normal part of uh, growing up. That we stigmatize, panavana, especially when it comes to the context of women, we find out that uh, we find out about rape even before we learn about <laughs> sex. We, it's, it's it's scary growing up and discovering all of these things. So I, I think uh, we are a team with a lot of wonderful men and a lot of women. நாங்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவிட்டியோட இதை போர்ட்ரே பண்ணியிருக்கோம் மேல் கேஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு ஈவன் வைல் இல் டீலிங் வித் வெரி சென்சிட்டிவ் கண்டென்ட் நானும் அஞ்சலியும் வில் கான்ஸ்டன்ட்லி ஹாவ் கான்வர்சேஷன்ஸ் பேப்பரில் ஒன்று எழுதிடுவோம் ஷூட் பண்ணும்போது ஐயோ இது கொஞ்சம் பார்க்க ஆனால் இதுவாக இருக்கா பின் வெரி கேர்ஃபுல் டு போட்ரே ஹர் ஸ்டோரி வித் ஃபீமேல் கேஸ் வித்வுட் செக்ஷுவலைசிங் ஹர் ஸோ ஐ திங்க் இட்ஸ் தி கேஸ் ரைட் ஒரு விஷயத்தை பத்தி பேசவே கூடாதுன்னு கிடையாது எப்படி பேசுறோம் அப்படிங்கிறதான் கேமராவை எங்க வைக்கிறோம் யாரோட பார்வையிலேருந்து அதை பாக்குறோம் யாருக்காக பாக்குறோம் ஒரு ஜோக் சொல்லும் போது எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு விஷயத்தை பத்தி ஜோக் பண்ணக்கூடாதுன்னு இல்லை ஹூ ஆர் யூ லாஃபிங் அட் சிமிலர்லி Who are you looking at and how are you looking at it? Uh, and the gaze is very important. We've put in a lot of thought into getting the right gaze in this film with a lot of sensitivity. All of these amazing people have tried to uh, bring something uh, on it. Uh, I think girls can have an environment uh, where we feel safer if there is no stigma attached to conversations about sexuality and uh, having partners or. ஃபாலிங் இன் லவ் அந்த ஜட்மெண்ட் இல்லாட்டி வந்து நம்ம செக்ஷுவல் வயலன்ஸை கம்மி பண்ணலான்னு நினைக்கிறேன் இதை பற்றி நம்ம பேசுறதுனால இன்னும் நிறையா பெண்கள் வந்து அன்சேஃப் வாங்கன்னு நினைக்காதீங்க கான்வர்சேஷன்ஸ் கேன் ஒன்லி ஹெல்ப் அண்ட் ஏன் என் வாய்ஸ் எனக்கு திருப்பி கேட்குது ஓகே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி கலாச்சாரத்தை சீரழிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் அக்யூஸ் பண்ணுறாங்க ஐ ஃபீல் தட் கல்ச்சர் ஷுட் ப்ரொடெக்ட் விமன் விமன் டோன்ட் நீட் டு ப்ரொடெக்ட் கல்ச்சர் இட்ஸ் நாட் ஆர் ஜாப் டு ப்ரொடெக்ட் கல்ச்சர் வி நீட் அ கல்ச்சர் தட் சேஃப் கார்ட்ஸ் அண்ட் ப்ரொடெக்ட்ஸ் விமென் அண்ட் இதோட ஸ்பீச் முடிச்சுக்கிறேன் நான் வந்து ஐ ஜஸ்ட் ஹாவ் அ லாட் ஆஃப் பீப்புள் டு தேங்க் வெற்றி சார் திங் ஐ ஹாவ் திஸ் லைஃப் ஓன்லி பிகாஸ் ஆஃப் ஹிம் ஃப்ரம் த பிகினிங் டில் நவு இட்ஸ் ஆல் ஹிம் தனுஷ் சார் ஐ ஒர்க் ஆஸ் எ ரைட்டிங் அசிஸ்டண்ட் டு ஹிம் அண்ட் ஐ லண்ட் ஸோ மச் நான் வெற்றி சார் கிட்டேருந்து எழுத கற்றுக்கிட்டேன் தனுஷ் சர்க்கிட்ட எப்படி ஸ்கிரிப்ட் முடிக்கணும்னு கற்றுக்கிட்டேன் எழுதி முடிக்கணும்னு கற்றுக்கிட்டேன் மிஷ்கின் சார் ஃபார் ஆல்வேஸ் பீயிங் சீடர் ஃபார் ஆர் ப்ராஜெக்ட் இப்போ ரீசெண்டாக கூட அஞ்சலியும் நானும் சம்மந்தமே இல்லாமல் சூப்பர் சிங்கருக்கு போனோம் ப்ரொமோஷன்ஸ்க்கு ஹி ஹி வாஸ் ஸோ சப்போர்ட்டிவ் ஹி வாஸ் ஸோ ஸ்வீட் ராம் சார் ராம் சார் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராட்டடாமில் செ ஸ்டெஃபான் போர்சோஸ்னு ஒரு ஹீ இஸ் அ க்யூரேட்டர் ஃபார் இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவர் இந்தியாவுக்கு வந்து யங் ஃபில்ம் மேக்கர்ஸ் யாராவது புதுசாக இருக்காங்களான்னு ஐடென்டிஃபை பண்ண வரும்போது அவர் தான் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொன்னார் நல்லா என்னோடது வந்து ஃபெஸ்டிவல் ஃபிலிம்னு நினைக்கவே இல்லை பட் ஹீ பிலீவ்ட் இன் அஸ் பிஃபோர் வி பிலீவ்ட் இன் ஆர் செல்ஸ் தேங்க் யூ

த்ரோயிங் த லைட் ஆன் ஆர் ஃபில்ம் அவரோட ஸ்க்ரீனிங்கில் அவரோட கியூஎன்எல எங்களை கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருப்பார் தட்ஸ் அ தேங்க்யூ ஃபார் யர் ஜென்ராட்டி ஜென்ராசிட்டி சார் அனுராக் சார் வெற்றி சார் எப்போவுமே ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருப்பார் இதே நம்ம இது கேள்வ பண்ணியிருக்கீங்க இது ஒழுங்காக சரியாக பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார் அப்போ கான்ஃபிடன்ஸ்னு வந்து நூடுல்ஸாக இருப்போம் நாங்கள் அப்போ அனுராக் சார் வந்துட்டு ஹி கேம் ஆஸ் ஒரு ரஃப் கட் பார்த்துட்டு ஹி கேவ் அஸ் அ லாட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் அட் அ டைம் வென் வி ரியலி நீடெட் ஆக்சுவலாக சார் வந்து அதை சொல்லி தான் அனுப்பிச்சார் கொஞ்சம் அவள் லோ கான்ஃபிடன்ஸில் இருக்கா நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி ஸோ தட்ஸ் நன் த கால் ஈவன் ஹாப்பன் அண்ட் எனக்கு வந்து ஃபுல்லாகவே நிறைய டவுட் இருந்துச்சு படம் ஒர்க் ஆகுது தான் ரொம்ப அப்படியே உன்னிப்பாக பார்த்துட்டே இருக்கிறதுனால பட் ஒர்க் ஆகுது அப்படின்னா இப்போ ஏன்னா லாஸ்ட்டாக மிக் மிக்ஸிங் செஷன்லேருந்து சார் கார் உள்ளே ஏறும்போது நல்லாதான்மா படம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் எழுதிட்டு போயிருத்தாரு ஸோ ஐ ஃபீல் கான்ஃபிடென்ட் பிகாஸ் ஹீ செட் தேட் எனக்கு வந்து ஐ வாண்ட் டு தேங்க் மை அமேசிங் டீம் த த்ரீ டிஓபிஸ் ஜகி பிரின்ஸ் ப்ரீதா மேம் Uh, Radha is my support system in the product. I don't know where my work begins and her work ends. Last uh, six months has just been me and her. Um, Rada, Raja, production designer, the beautiful visuals uh, that he brought. Uh, Vinod Tanikasalam, the sound designer. Pratap, the mixing engineer. அவர் ஆக்சுவலி வந்து ஏடியா தான் ஒர்க் இருக்காருன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் ஃப்யூ மந்த்ஸாக காஃபி ரெடி பண்ணுறதுக்கு வந்து அவரோட ஸ்டுடியோவில் டப்பிங் அவரோட இதில் எல்லாம் அவர் வந்து ஒரு சவுண்ட் சவுண்ட் மிக்ஸிங் என்ஜினியர் பட் ஆல்சோ மை ஏடி ஐ திங்க் அட் திஸ் பாயிண்ட் பாவ்னா ஃபார் தி அமேசிங் ஆக்டே ஸ்ருத் நான் வந்து எனக்கு புதுசாக பிம்பிள் வந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து பாவனாவுக்கு தான் அனுப்புவேன் இதை ரெஃபரன்ஸாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி மஞ்சரி ஃபார் ஹேவிங் சச் கிரேட் ஐ ஃபார் டீடெயில் நான் ஒன்று சொன்னேன்னா அதுக்கு வந்து செட்டில் ஆக மாட்டாங்க இல்லை அப்படி பண்ணக்கூடாது ஷீல் கோ அண்ட் எக்ஸ்ட்ரா மைல் அண்ட் மேக் எவ்ரி திங் பெட்டர் தேங்க்யூ ஸோ மச் வர்ஷா வரதராஜன் நான் வந்து விடாமல் அவங்களுக்கு தொல்லை பண்ணிகிட்டே இருப்பேன் காஸ்டிங் லாஸ்ட் மினிட் வரைக்கும் மாற்றும் ஷெட்யூல் மாற்றும் இது மாற்றும் She's so cooperative. Her team, Rasha and Malvika, were always available for us. Uh, in order, uh, in, order toon, in order AD team, uh, Pavitra, Pooja, Kailash, can I just call them on stage? <laughs> and one more person I want to call on stage is Ajuma, assistant editor. <laughs> அண்ட் ரீசன்டா இப்போ நீங்க கியூட்டான போஸ்ட்லாம் பேட் கேர்ள் டீம்ல பார்த்துருப்பீங்க தட்ஸ் ஸ்வேதா மேலே மேலே வாங்க வாங்க கம் தேங்க் யூ சோ மச் கைஸ் ட்ரெய்லர் த வெரி கான்ட்ரவர்ஷியல் ட்ரெயிலர் எடிட்டட் பை மது வாட் ஆஃப் ஃபேன்டாஸ்டிக் டேலெண்ட் ரஞ்சினி ஹூ கட் ஆர் ப்ரோமோஸ் அண்ட் எனக்கு எப்போ எனி திங் இதுனா நானும் அதாவது வந்து ரஞ்சினிக்கு எப்போது எப்படி பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சினி அஸ்வின் ஹூ ஈஸ் எடிட்டிங் ஆர் ப்ரோமோஸ் அண்ட் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பீப்புள் ஐ வாண்ட் டு தேங்க் ஆர் ஆக்சுவலி அஞ்சலி ரம்யா ஷீஸ் ப்ராட் மை ட்ரீம் டு லைஃப் தேங்க் யூ ஸோ மச் அஞ்சலி ஐ திங்க் த்ரூ திஸ் ப்ராசஸ் எங்கள் ரெண்டு பேருக்கும் நிறையா கான்ஃப்ளிக்ட்டும் வந்துச்சு வி ஹேட் குட் டைம்ஸ் வி ஹேட் பேட் டைம்ஸ் பட் ஐ திங்க் வி ஹேட் அ வெரி ஹோல்சம் ரிலேஷன்ஷிப் தேங்க் யூ ஸோ மச் எஸ்பி மேம் ஐ ப்ராமிஸ் யூ மேம் எனக்கு முந்தா நேத்தி டெக்ஸ்ட் பண்ணாங்க ரொம்ப படம் பார்த்துட்டு ஹாப்பியாக ஹாப்பியாக் அவங்க கண்ணெலாம் கலங்கி ஆல்வேஸ் பி கிரவுண்டட் வர்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க ஐ மேம் ரிது தேங்க்யூ விருது ஃபார் த எனர்ஜி அண்ட் ஃபார் த கே ஆஸ் யூ பிரிங் டிஜே இன்னைக்கு அவரால் வர முடியல பட் ஹீஸ் ஹீஸ் பின் சச் அ சப்போர்ட் சிஸ்டம் எப்போ என்ன இஷ்யூனாலும் ஐ ஓகே ஐ ஓகே அப்படின்னு டெக்ஸ்ட் அனுப்பார் சச் அ பியூட்டிஃபுல் ஹியூமன் பீய் தேங்க்யூ டிஜே ஷாங்க் த குட் பாய் ஹூ பிளேஸ் த பேட் பாய் அவரும் இங்கே இல்லை சஷாங்க் ஷரண்யா இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரை பற்றி ஹெவியாக எல்லோரும் பேச போகிறாங்க தட்ஸ் ராதா அண்ட் ஷரண்யா ஷரண்யாஸ் கேரக்டர் இஸ் வாட் எவ்ரிபடி டாக்ஸ் அபவுட் வாக்கிங் அவுட் ஆஃப் தி ஃபிலிம் அஃப்கோர்ஸ் அஞ்சலி பட் ஷரண்யா மோஸ்ட்லி ஷரண்யா ஆக்சுவலி ஈவன் ஆக்சுவலி அஞ்சலியோட அம்மாவே படம் முடிச்சதுக்கப்புறம் வேணா ஷரண்யோட கேரக்டர் பற்றி தான் பேசினாங்க அதுக்கப்புறம் பாட்டியா நடித்த பார்வதி மேம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஷீஸ் ஆக்சுவலி அ ஜர்னலிஸ்ட் அண்ட் ரிட்டையர்ட் ஜேர்னலிஸ்ட் அண்ட் அவங்க வந்து நான் கேட்பேன் இப்படிலாம் பண்ணுவேன் பேசுவாங்க பாட்டி அது ஓகே தானே ஆமா அம்மா இப்படி தான் இருப்பாங்க பட் ஐஎம் நாட் லைக் தேட் ஐ ஆம் வெரி மாடேன் அப்படிம்பாங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த எனர்ஜி

நான் ஒரு ப்ரொடியூசராக பயங்கரமாக எனக்கு செல்லம் கொடுத்து கெடுத்திருக்காரு அடுத்த படத்தில் இது கிடைக்குமான்னு தெரியல நீங்களே முடிஞ்சால் ப்ரொடியூஸ் பண்ணிவிடுங்க கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக போயிடும் ப்ளீஸ் மேபி பேட் கேள் டூ விக்ரம் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் மை சப்போர்ட் சிஸ்டம் த்ரூ திஸ் ப்ராஜெக்ட் லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் தேங்க் யூ ஸோ மச்